வந்தாரா மயிலாட வந்தாரா மயிலாட வந்தாரா. Oh my God!
மயிர் மைன பேச வர காக்கி சட்டை போட்ட மச்சான் களவு செய்ய கண்ண வச்சான், கண்ண வைக்க வந்த மச்சான் கண்ணத்துல கண்ண வச்சான். உங்க வீட்டு
Hey hey செய்ய கட்டி மச்சான் ஐயச்சடே போட்ட மச்சான் களவு செய்ய வந்த மச்சான்.
ராத்திரி நேரத்து பூஜை. இந்த நாடகத்தை நடத்துகிற இந்த விழா குழு மேடைக்கு வாங்க. நீங்கள் நாலு பேர்த்து சாமானை பிடுங்கி வச்சுட்டீங்க, தெருவில் விரட்டி விடுங்கய்யா. இந்த பாட்டுக்கு எவனாவது கராட்டை அடி அடிப்பாளாடா? டேய், எல்லாமே உன் ஆவி அடித்தவொன்னே மாறிட்டாங்க.
டப்பா அடிப்பா, டப்பாவில் விட்டு அடிக்கிறது.
என் நேரத்தில்
என் அழகை பார்த்து இப்படி மாறி இருக்காங்க.
ஓடி லூசு முண்டை.
யார் என்ன சொன்னாங்க? ஆளு கொஞ்சம் முகரையும் பாரு. ஒரு பொம்பளை பிள்ளை வந்து பின்னாடி கட்டி பிடிக்கிற ஒரு ஆம்பளை ஒழுங்கா கட்டி பிடிக்கவே தெரியல, வாயிலே பேசுற.
கட்டி பிடிக்க தெரியலையாமே,
ஒரு பொம்பளை எப்படி யாரு பிடிக்கிறது சொல்லி கொடுக்க மாட்டீங்களா?
நச்சுன்னு அடிக்கிறது இல்லையா?
நீங்க என்ன அனுபவம் இருந்து என்ன பேர் புகழ் என்ன பண்றது?
முன்னாடி திரும்பி இருந்தா கட்டி பிடிச்சிருப்பாரு.
பொம்பளை கட்டி பிடிக்க தெரியலையா?
மச்சான் இப்படி கேவலப்படுத்திருச்சாயா?
இது எவன் பொண்டாட்டி?
எவன் முன்னாடியே தான் உனக்கு என்ன? நீ யார் புருஷன்?
பெருத்த அவமானம்னே.
என்ன நல்ல மாதிரி நடிக்கிறிய? என்ன
தூக்கு போட்டு தொங்குறியாப்பா? நீ தொங்காத, அவன் தொங்க முடியாது.
ஒரு நாடகத்துக்கு வந்தா தொங்கணுமா? ஏன்
எந்த கப்பில் தொங்கினாலும் ஒடிஞ்சு விழுந்துடும். நடந்து வெளியே இருந்தவனை கொண்டுருவாங்க.
பட்டடத்துல வேணும் தொங்க விடு.
வாங்க, சும்மா வாங்க வாங்க, ரெண்டு பேரும் அந்நிய ஒன்னியமாக இருப்பான்.
என்ன எதுக்கு சும்மா வாங்கண்ணா? அன்னுனியமா என்னென்ன போற நீ? இப்படி பொழந்து கட்டி பிடியா?
வாங்க, சாம்பிராணி ஓட்டு விட்றேன்.
சாம்பார்லாம் போட மாட்டேன். நீ போட்டு விட்டு உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்ப. வேற எதுக்கு வர சொல்ற நீ?
வாங்களே, காங்கிரீட் போடுவோம்.
காங்கிரட்டு போட்டாலும் பொழந்துக்கிட்டு வந்துடுற நீ போட்ட காங்கிரட்டு.
மட்டக்கம்பு தூக்கம் கொண்டு இருக்கு, வாங்க.
ஏது வச்சு தேய்ச்சிட்டு போறியா? ஆத்திர வச்சு உதவாதியா அது?
உங்கள் சாந்து சட்டியை தூக்கிட்டு வாங்க, உங்கள் சட்டியும் சேர்த்து தூக்கிட்டு வாங்க.
ஆ, ஏன் இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டு போறதுக்கு?
சும்மா வாங்க. எதுக்கு
என்ன வாண்ட என்ன வாண்ட என்ன போற?
இப்படி இப்படி போகாதீங்க, கேஸ் ஆயிரும். வேணாம், கொலை கேஸ் ஆயிரும்.
எந்த கேஸ் ஆக போகுது? எந்த கேஸாலும் நான் கவலைப்படுறதே இல்லை.
ஏமா அப்படி போட்டுக்கிட்டு நீ வந்து காலை எடுத்து வச்ச உடனே நிறையா பேருக்கு மூத்திரம் முட்டி போயிட்டாங்க அவரு. அதான்
நீ எப்போ போவ? மூத்திரத்தை பேராம அடக்கி இருந்திருப்பாங்க. அதனால நான் வந்தவன போயிட்டு வந்திருப்பாங்க.
ஒரு நிமிஷம் மேடம்.
சொல்லுங்க சார்.
ஆம்பளை பின்னாடி வந்து இடித்தவனே உங்களுக்கு ஆ
தப்பு இல்லையா? அது தப்பு தானே இது? ஒரு பொம்பளைய ஆம்பளை வந்து பின்னாடி தெரியாம கட்டி பிடிக்கலாமா?
நீங்க கேட்டீங்களா யார் பொண்டாட்டின்னு? ஆ, யார் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கலாம் நீங்க?
எங்க மேடம் உங்களுக்கு பின்னாடி முன்னாடி எல்லாமே ஒரு ஒரே மாதிரி இருக்குது. அது
ஒரே மாதிரி தான் உங்களுக்கு மாலைக்கண் நோயின்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, அவங்க மசுறு மாதிரி தான்.
வர வர அரவிந்தன் கொண்டு காட்டுங்க கண்ணை.
இப்படி முகரே எங்கேயுமே பார்த்தல, தைலாங்குஞ்சு மாதிரியே இருக்கீங்க.
இதோட குருவி குஞ்சு மாதிரிலாம் இருக்கும் ஓமாண்டே.
பொடி பிறகு திணி முட்டை.
ஏ போட பேப்பையில.
ஏய் நீ நீ எல்லா பப்புன்ட்டு பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசுகிற.
ஏய் என்ன என்ன எல்லாத்தையுமே நீ என்கிட்ட பேசுற நீ நினைக்கிறேன். என் வாயை கூட தான் நீ பிடுங்கவே முடியாது.
பிடுங்க முடியாட்ட லேசாக ஆயில் தடவிக்கிறோம்.
அத்தோட அறுத்த முடியாது வாயை.
எல்லா பப்பனுக்கும் வாய் அதிகம். எம்கேஆருக்கு வந்து this hose இந்த லென்த் லாங்.
எது அதிகமாக அது என்ன பண்றது?
So it's my உன்னுடைய ஏ ஏ பேச விட்டு பேசுகிறேன்.
அளவு பெருசு இல்லைங்க. என்ன பண்ற அதட்டுற என்ன அதட்ட நினைக்கிறேன்?
ஏன்டா கோத்தா அடிக்க விட்டு உட்காந்துருக்கேடா. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? சாரிடா, ராக்கு நம்பர் ரெண்டா அடிக்கிறேன் பாரு. அவன் மயிர் மயன் எதுக்கு எடுத்தாலும் ரெண்டங்கு ரங்குன்னு அங்குன்னு அடிக்கிறான்டா.
என் வாயை திறந்து அடிச்சிருவார் அவர்.
புதுக்கோட்டை சத்தியப்பிரியா,
சொல்லுங்க ராதாகிருஷ்ணன்.
ஒரு நாளைக்கு என் சட்டியை கழட்ட வரையா?
ஏன் அதை கழட்ட கூட தெம்பு இல்லையா?
இல்லை இல்லை, ஒட்டிக்கிருச்சு.
ஆ,
நேற்று பப்பிக்காரில் உட்காந்துட்டேன்.
நெருப்பு வச்சு கொளுத்தி விடு போட்டோம்.
ஏற்கனவே கொளுத்தி தான் அவஞ்சி கிடக்கு வந்து பார்த்துட்டு போறியா?
அப்புறம் அதை கழட்டினாலும் கழட்டாடி என்ன?
Respect, take respect.
ஓஹோ, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கினேன்.
One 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 one
என்ன ஒன்று ஒன்று என்னங்க?
ஒன் சோப் டப்பாவுக்கு தான் தான் என்னுடைய பைப் லாங் லாங்.
ஏன் சோப்பிட்ட பார்த்து மரம் தேய்க்க புரியுதா குறை குறைன்னு?
No no no, அது கரைஞ்சி பல வருஷம் ஆச்சு மிஸ்டர்.
அப்புறம் அதை பார்க்க இங்கேருந்து அங்கே வந்தியே?
என் தாய்மாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்றக்காக தான் நான் டீசெண்டாக உங்களை டீல் பண்ணுறேன்.
ஆமாம் உட்காந்துருக்காங்க. நானும் என் தந்தை மாதிரிலாம் உட்காந்துருக்காங்கன்னு உங்களை டீசெண்டாக நடந்துக்கு. இல்லைன்னா நான் ரொம்ப லொப்பையாக பேசுவேன்.
இனி டீஷர்ட்டை கழட்ட வச்சிடாது.
என்னையும் புளுத்த பேச்சு பேச வச்சிடாதீங்க.
அதே புளுத்து போச்சு வெக்கம் கிடச்சிருக்கி.
இல்லை உங்களை பார்த்தா தான் புளுத்து போச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
என் ஆம்பளை பூரா ஏன் அப்படி உட்காந்துருக்கான் அப்படின்னா
ஏன் உட்காந்துருக்காங்க? உங்களை பார்க்கறக்கா உட்காந்துருக்காங்க.
பூரா சார்ஜ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, ஏற்றி என்ன போகிறாங்க?
அங்கிட்டு போய் டொக்கா மாலை ஏற்றிடுவேன்.
ஆஹா, இப்போலாம் செல்லு இருக்காகாத.
ஒரு காலத்துக்கு கூட என்ன வேணாலும் நான் பார்ப்பேன் பண்ணுவேன்.
என்ன பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்க பண்ணுவாங்க சார், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் ஒன்று பண்ண முடியாது.
ஏன் வேடிக்கை வைப்பீங்களா?
உன் புரிஞ்சு யூடியூப்பில் பார்த்துட்டு அறுவாடத்தில் ஓடியார. அதனால எனக்கு அதுனா நீ எனக்கு சித்தி மக வேணும், அவ்வளோதான்.
ஒரு ஆம்பளை தைரியமான ஆம்பளை எதை வந்தாலும் சமாளிக்க கற்றுக்கணுமியா. சித்தியா?
உனக்கு முறமை வந்து பெட்டிக்காரன் இந்த காக்கடாதேன்.
ஏப்பா சித்தியா போட்டுக்கிட்டு கட்டி பிடிக்கிறியா நீ? நீ என்ன முறை?
தம்பி எப்படி உன்னை கோர்த்து விட்டேன் பார்த்தியா?
அவனை குறைத்த விட்டு அவனை அடி வாங்க வைக்கிறதுக்கு என்ன ஒரு நல்ல எண்ணம் உனக்கு?
அவன் பெட்டியை பார்த்தாத்தே
பெட்டி எங்கே வாப்ப? கீழே பாரு.
சூடமுட்டாய் பாய். அவன் மண்டையை பாருங்கய்யா, காக்கடை காயடிக்காம இப்படித்தான் இருக்குதா? இப்படியே அவன் மருதம் பண்ணி குளுக்க சேர்த்துக்கிட்டு இருக்கான மெசேஜ் அனுப்பியிருக்கேன்.
நீ படுத்துற பாட்டை குளுக்கோஸ் ஏத்திட்டியா?
சின்ன கருப்பு போட்டவே இப்போ பெரிய கருப்புக்கு ஊதி விடுற மாதிரி ஆயிடுச்சு அவன். வா வா, எதுக்கு நோத்தாங்கம்மான்னு பேசு இங்கே வாவேன்.
எதுக்கு கூப்பிடுறியப்ப? என்னையா
ஏன்னா நாடகம்னு ஒன்று இருந்தால் பப்புன் டான்ஸ் போடுவாங்க. எதுக்கு தெரியுமா?
போடுவாங்க போடுவாங்க.
உணர்றாரு
பத்தியா, என் வீட்டில் லைன் கொடுக்கறதுக்கு எதிர் வீட்டுக்காரன் கிரைண்டர் ஓட்டுறேன் பாரு.
அவர் ஓட்டுறாரு, ஏன் உங்களால ஓட்ட முடியாதுண்ணா?
ஏன்னா அவன் வந்து என்னுடைய மியூசிக் டைரக்டர். தம்பி இப்போ மியூசிக் குடுறா. ஏன்டா ஏன்டா முண்டை பீரலை திறக்க சொன்னேன்
இது என்ன வயசுக்கு முக்கரம்
தம்பி. அந்த ஃபீலிங் மூமெண்ட் பண்ணுங்க.
அந்த ஃபீலிங்கானே.
நீங்க வாங்க வாங்க வா.
வரவா?
ஆ பண்றா.
கட்டி பூடி கட்டி பூடிடா ராதா நீ கண்டபடி கட்டி
ஏன்டா தவணைக்கு அடிக்கிறடா முண்டை.
ஏன்
டேய் நல்லா இருடா.
அவருக்கு மூடு வர்ற மாதிரி அடிங்க பாவம்.
இந்த டங்குன்னு அடிச்சுட்டு யோசிக்கிறேன். இந்தா கிளம்பிட்டார்.
அதை பார்த்தோன்னா அவருக்கு டங்குன்னு யோசனை வருது.
அப்பு பழைய ஒப்பாட்டி மாதிரியே தெரியுமே. போய் லவ் லெட்டர் எழுதிட்டு வாங்க. அப்போ லவ் லெட்டர் எழுதிட்டு வாங்க. அப்போ கொஞ்சம் கட்டி பிடிங்களேன், நான் ஒன்றுக்கு வந்துட்டு வரேன்.
ஏய் ஏய் என்ன அவரை கூப்பிட்ற என்ன கட்டி பிடிக்க?
விடு, அவரெல்லாம் எப்படி சொத்து இல்லாமையா இருப்பார்.
அப்புறம் அதுக்குன்னு ஏயா சொத்து இருந்தால் எல்லாத்தையும் கட்டி பிடிக்க முடியுமா?
ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கரை எழுதி வாங்குறேன், உனக்கு அரை ஏக்கர், எனக்கு ஒன்றரை ஏக்கர்.
தம்பி எப்படி வீடியோக்குள்ள சாமான் இல்லாமல் அப்புறம் நீ ஊருக்குள்ள இழுத்து நடிச்சு என்ன மருமகிட்ட ஆளு மூஞ்சி மோர மாதிரி.
அரைஞ்சூரிய மயிர் மாலை. என்னைக்கு ஆம்பளை நெஞ்சு முடிய பிடிச்சியோ,
ஏன் பிடிச்சா என்ன பண்ணுவ? எங்க போய் சொல்ற?
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை இப்படி பிடிக்கிறான்னா ரூம்பு கூப்பிட்றான்னு அர்த்தம்.
பிடிக்கிறானா என்ன அர்த்தம்? நெஞ்ச பிடிச்சாவா? வேற பிடிச்சா?
நெஞ்ச பிடிச்ச நீ
வேற எதுவும் பிடிச்சா என்ன ஆகும்? உசுறு போயிடும் உனக்கு.
என்னைய டெஸ்டரை பிடிக்க எவ்வளோ நேரம்?
அது ஏற்கனவே ஒர்க்காகாம கிடக்கு.
பழைய சுவிட்சு போடுனால உனக்கு சப்பலை கொடுக்காம இருக்கேன்.
நீ பழைய சுவிட்சு போடல, புகஞ்ச போடுது. அது சப்ளை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன?
ஏன்னா டாஸ் பார், என்னுடைய திருப்பேசு லைனை பார்.
நெஞ்ச புடிச்சு அதுக்கப்புறம் கோழி குஞ்ச புடிச்சு நசுக்கி குழம்பு வச்சிருமுனே.
இவன் பெட்டிக்காரனா செக்ஸ் போகிற டேரக்டராடா வந்தாலேருந்து கண்டாலுமே ஓவரா.
கொன்றுவான் குழம்பு.
இந்த தமிழன்
தமிழ்
கட்டி பிடிக்கிறதுல தமிழே. Very good very good.
அதே ஆங்கில நாட்டுக்காரங்கெல்லாம் பார்த்தேன்னா,
ம்
ஆமாண்ணே, லிப்ட் டு லிப்ட் கொசு கொடுப்ப கிச்சடி பாக்கெட்டு.
இதை எதுக்கு கூட்டி வர நீ? இடைஞ்சலுக்கா?
ஆனால் நம்மாளு அப்படி கிடையாது,
வேற எப்படிண்ணே கொடுப்பாங்க முத்தா?
ரொம்ப ஆர்வமாயிட்டார் சொல்லு.
முத்தம் கொடுக்கவே முடியாது.
ஏன்
அன்னைக்கு அப்படித்தான் ஒருத்தன் ஆர்வ கோளாறுல மாசுக்கு போட்டிருக்க பிள்ளைய டப்புன்னு மாசுக்கு கழட்டணுன்னே கிஸ் அடிச்சிட்டேன். எட்டு தையல்.
ஏன்
ஏன்னு
அந்த முண்டைக்கு எத்து பல்லு இருக்கு பிடிச்சி பிணைஞ்சு ரெண்டு பேரும் சார பாம்பு நல்லா மாதிரி உருண்டாங்க ரோட்டில்.
ஓ my God.
எதுக்கு தான் எங்கே போனாலும் அவசரப்பட்டு போகக்கூடாதுங்கிறது. இப்போ பின்னால் அவதிப்பட வேண்டியதானே.
ஏய் அதுக்காக என்ன மெசேஜ் அனுப்பிட்டா வருவியா?
ஒருத்தரை பார்த்து பழகி பிடிச்சிருந்தா நீங்கள் காதலிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம். திடீர்னு பார்த்தவொடனே நீ முத்தம் கொடுத்தீங்கன்னா வெறி கொண்டு தரமா அப்புறம் குத்தாதான் செய்யும்.
என் தமிழனுடைய வீரமும் குறையாது, அவன் ஈரமும் காயாது.
அப்போ விவேகமும் குறையாத. ஏன் என்ன தண்ணி ஊற்றிக்கிறீங்களா?
அவன் எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆகாம திருறாங்க.
அதுக்கு ஏன் நீ அழுகிற?
பொண்ணு கிடைக்கல.
உனக்கும் கிடைக்கலையா?
பொண்ணு கிடைக்காம அவன் மண்ணை பறிக்கிறேன். கைலிக்குள்ள இவ்வளோ தூரம் தூக்கிக்கிட்டே என்னமோ பண்றாங்க.
ஏப்பா இவளை பத்தில இவ்வளவு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிய நீ அந்த கம்பெனியா?
படம் படந்த
படம் மட்டும் தான் ஓட்டுவேன்.
இவன் ஆத்தும இவெல்லாம் சிவசமாதி.
ராதாண்ணே தம்பிக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
இல்லப்பா இல்லப்பா, ரெண்டு படம் ஏற்றி விடுறேன் பார்த்துட்டு பாடு.
தம்பிக்கு ஒரு பொண்ணு.
இப்போ கடைசி வரை பொண்ணு பார்க்க மாட்டியே, இதை பார்த்துட்டே போக வேண்டியதா. நீங்க
அவன் எல்லாம் பஸ் நைட்டில் போகிறதுக்குள்ளேயே அந்த பிள்ளைக்கு வளகாப்பு நடத்திடுவாங்க. ஏன்னா முண்டை ரெண்டு கதவு வழியாக நுழைய முடியாது. அவன் எலி மாதிரி இப்படியே கிடப்பேன்.
கதவை கழட்டிட வேண்டியதான்.
ஏன்னா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
என்னை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? என்னங்க முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, பழக்கம் இல்லை. நீங்கள் அண்ணனா தம்பியா மாமனா மச்சனா யாருன்னு தெரியல, நீங்கள் பிடிச்சிருக்குன்றீங்க. நீ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அன்னைக்கு நீ அன்னைக்கு உங்களை பார்த்துட்டேன்.
நீ என்னைய பார்த்தீங்களா?
நீங்கள் பக்கத்தூரில் வெளியே இருக்கும்போதே நான் அந்த தூரில் உட்காந்து,
ஏங்க அது எங்கள் அப்பா தாங்க, என்ன மாதிரியே இருக்கான்.
ஆனால் ஒரே மாதிரி கருகருன்னே இருந்துச்சு.
வெளியே இருக்க நீ குண்டிய கிண்டியா பார்த்துருப்பேன், கருப்பா இருந்தது. மூஞ்சியை பார்த்துருந்தேன்னா நான் தான் தெரிஞ்சிருக்கணும்.
இந்த பொம்பளை மூஞ்சி எல்லாரும் பாருங்களே, கழுத்திருப்ப.
ஏன் மூஞ்சியை பார்த்தா எப்படி இருக்கு? ஏன் மூஞ்சா பரவாயில்லையா, என் மூஞ்சியை பாரு, சட்டியை கோத்து வச்ச மாதிரி இருக்கு.
ஆனால் இந்த இந்த பிள்ளையார் கோயில்பட்டியில் நாடகம் போட்டவங்க நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ம்,
நடிகர் பூரா செலெக்ஷன் பண்ணியிருக்க பார்த்தீங்களா? மேலூர் பஸ் ஸ்டாண்டில் வெள்ளருப்பு வெள்ளைப்பூடு விற்கிறவன் ஆல்ரவுண்டு, இவன் பூ கட்டுறவன் பெட்டி, இந்த மிருதங்காரி மாட்டுக்கு லாடம் கட்டுறவன், அந்த நீலகண்டை வந்து மொத்த வாழைப்பழத்தை லோடு ஏற்றுறவன், நான் ஊரில் வெள்ளாடு மேய்ச்சவன் பப்புன்னு, இவன் டான்ஸுக்காரி முண்டை வந்து பெரியாஸ்பத்திரியில் சோப்பு வைக்கிறவன் போல.
நீ வேணா வாங்கி சோப்பு போட்டு தேய்ச்சி குளிச்சு பாரு, பளிச்சுன்னு இருக்கும்.
வெள்ளை பூண்டு.
கிளம்பிட்டா.
வியாபாரத்தில் ஆரம்பிச்சுட்டான் வேற இல்லை. நீ மட்டும் வியாபாரம் ஓடுத்துற பழைய தெரியல.
நீ மல்லிகை
மல்லியர் போய்
நீ நீ விழுத்தாடி போட்டு அவனை லாடம் கட்ட.
என்ன மல்லிகை போ. என்ன
கடலோட கடலோரச,
கடலோடு கடல் உரசே,
கடல தண்ணிய மீனுரச,
கடல தண்ணிய மீன் உரசே, உன் கூட நானும் உரசே,
உன் கூட நான் ஒரு ரச, ஊருக்கும் பொருட்களையே.
ஊருக்கு பொருட்களையே.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
இங்க வாங்க, இது தலை போடுற விஷயமா? அது தலை போடுற விஷயம். எங்க அவன தலையை விடுற?
அப்படி வரும்போது ஷார்ட் கட்டு மணப்பாறைக்கு போறதுன்றாங்க.
இந்த தலையை விட்டா நீ கொல்ல பாக்குறியா? நீ வேற என்ன
எதுக்குடா உன ஷார்ட் கட் உனக்கு இருக்குது?
பின்னாடி போயா,
கோஆபரேட் பண்ண
என்ன
இதுல போ, பின்னாடி போ.
மண்டையை விட்டு எங்க விடுறான் பாரியா? என் தொண்டை கிளிய மூடு முத வாய.
That is my point.
அண்ணே அமைச்சு விட்றா.
அண்ணே அம்மா
பூ விற்கிறாரா இல்லை வேற வேலை பாக்குறாரா?
இல்லை நேற்று மாமா வேலைக்கு சீட்டு கிடச்சுன்னு சொன்னேன். ஏங்க இங்க வாங்களேன்.
ஏ என்னங்க
வயிறு அதப்பா இருக்கே இளஞ்சனையா.
வெக்கப்படாம வெக்கப்படாம மெதுவா.
போடு சனையா நாளைக்கு பிறந்துரும்.
இவே
ஆனா நாடகம் புடுங்குற மாதிரி இருக்கு இந்த நாடகம். இதுல நாரதர் வேஷம் போடுற வர்ற ஆள் யாருன்னு நினைச்சிய?
யாரு
நாரதர் கிடையாது. அந்த ஆளை நான் சொல்லி ஆவேன். அந்த ஆளை யாருன்ற
யாரு
நெல்லிக்காய் விற்கிறேன்.
நெல்லிக்காய் வைக்கிறவங்கிற ஆளு பலாப்பழம் மாதிரி இருக்கு அந்த தண்டி.
நம்ம வேன் டிரைவர் உங்களுக்கு தெரியாது, நூற்றி எட்டு ஓட்டுறவன். இந்த இந்த பிள்ளை ஏறினவனே படுத்து கிடக்கு.
எட்டு மணி நான் உண்டான் ஆளு.
அவன் உடம்பு தான் ஜல்லுன்னு நூறுலேயே வந்திருக்கான் போட்டு.
ஊர் ஊர எந்திரிக்க விடல என்னை.
ஏன் வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏன் போனாலும் போடி புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டி.
ஏ ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
ஏ கிறுக்கு முட்டை அரைஞ்சிரும் செவல சேர்த்தவன்.
வா வா
என்ன வேலைக்கு நானு உன் நாடகத்துக்கு என்ன வேலைக்கு வந்தேன்?
கையை எது பண்ணும்போது Down please.
மண்டையா படிச்சா பிடிப்பியா?
என்ன
ஏ குனிஞ்சா தாண்டா நீர் மட்டம் பார்க்க முடியும்.
தம்பி, நீர் வர்ற பைப்பே காலி பண்ணிடுறாங்க. அப்புறம் நீர் மட்டும் அந்த பட்டம்
சரிங்க மேடம்.
வா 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 வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா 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 வா.
லூசு பயலே வா, கிறுக்கு பயலே வா. ஐயோ சேர்ந்து செட்டா பாரு.
எங்க தம்பி பெட்டிக்காரன் போய் இந்த மேடம் உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணே தங்கச்சி
ஐயா விகே செருப்பு மூணு பத்து ரூபாய் இருந்தா கொடுங்கய்யா பழைய செருப்பை.
ஏன்
இப்படி அண்ணன் தம்பி எங்கேயும் பார்க்கல. தங்கச்சியை கட்டி பிடிக்க வச்சோடனே வா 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 வண்ண நிலவே வா. அங்கேயுமே கரும்பு ஜூஸ் புளிக்கிறேன் பாரு. கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீட்ட கத்தரிக்கா.
கத்திரிக்கா கத்திரிக்கா காம்பு நீட்ட கத்திரிக்கா.
என்ன உரசுற? என்ன உரசுற?
ஒன்று பூரா சேர்த்தாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன உனக்கு காய் அடிச்ச மாதிரி தள்ளி உனக்கு காய் அடிச்ச மாதிரி தள்ளி நானு
உன் காலில் கூட விழுது. அக்கா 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 அண்ணே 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 சொல்லுங்கண்ணே அண்ணே அண்ணே அண்ணே. முறுக்கு வியாபாரம் பார்க்குறேன் அப்படித்தான் கெஞ்சி அக்காட்ட சொல்லுங்கண்ணே அண்ணே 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 ஒரு வாயிட்டு வாங்கிக்கிறேன்.
இப்படியே சொல்லி சொல்லி எல்லா சொல்லியும் முடிச்சு முடியாடா. இங்கிலீஷ் படத்துல கூட இப்படி நான் பார்த்தது இல்ல.
சோழியை முடிச்சாலும் அது கட்டி தான் பிடிக்கும்.
சூப்பரு
உங்களுக்கு என்ன வேணும் ப்ரோ?
தங்கச்சி.
வெளியில சொல்லாத குடும்பமான காத்துல பறக்க போகுது.
ஐயா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கோமியம் கிடைக்குமாயா?
விடுமா, கோஆபரேட் பண்ணுமா. மச்சான் கேட்கிறாளா மச்சான்?
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஓடு சின்ன சின்ன முருகையா, சிங்காரே முருகையா.
ஆத்தி என் மிஷினை க்ளோஸ் பண்ணிட்டானே.
மச்சான் கேட்கிறாரு உதவி பண்ண.
உனக்கு புள்ள வந்துச்சுன்னா அந்த அந்த தொட்டியில ஓடுதேன் ஆட்டுவேன்.
ஆ எதுல
இந்தா எப்படி கட்டி வச்சிருக்கேன் பாரு.
இதுலையா? பொத்துக்கிட்டு விழுந்துடாது.
அதனால உங்களுக்கு என்ன வேணும்?
புள்ள பிறந்தா உங்களை எப்படி கூப்பிடும்?
அது
இதா my
மதனி.
மதுனே நொதினே.
அப்புறம்
மொட்டை நாக்கு முண்டை மெதுவாக சொல்கிறா.
ஏ இந்த பிள்ளையா அதுட்டே கேளு சொல்லும் பாரு.
அவனை தான் வல்லைய விட
அவர் என்ன வேணும்?
மச்சான்.
பாத்தியா, நான் வச்சிருக்கனால அது மச்சான்.
இவர் தான் பல வருஷமா வச்சிருக்காரு, ஆனால் ஒன்றும் பண்றது இல்லை.
அத்தோட அவன் செத்தான்.
அந்த நைட்டு பூரா இங்கே வாசிட்டு படுத்து தூங்கிறானே நதிலா.
மிஸ்டர் நீல கண்டேன்.
ஆ அவர் தங்கச்சி.
தங்கச்சி
அண்ணே நேருக்க வாக்குறேன், அவன் சைடில் வாக்குறேன். இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே புடங்குனவங்க. அதனாலதான்
அவங்க ரெண்டு பேரும் என் மேல் நம்பிக்கை.
இல்லை உங்ககிட்ட லைன் பண்ணியிருக்காங்க. அதே மூஞ்சி ஊற விளக்கணையா இருக்காங்க.
முயற்சி பண்றாங்க, நான் முடியலையே.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா. ஏ
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா.
ஏய் ஏய் ஏய்,
அவசர மாட்டியா, அவசரப்படாதயா.
ஏன் அவ்வளோ அவசரப்படுற? நீ கழட்டிக்கிட்டு வர என்ன?
ஏமா
நானும் ஒத்துழைக்கவே இல்லை. அப்புறம் என்ன ஏன் அவசரப்படுற?
நீ எப்படா கலட்டுவ?
உட்காந்து வேடிக்கை வர்ற எப்ப கழட்டுறேன்னு? ஐயா ஆட வரியா இல்லை பிடிக்க அடிக்க வரியா? அதையும்
சாரி மேடம், ராங் நம்பர்.
மோ
என்னைக்கோ ஒரு நாளைக்கு வச்சு விட
என்ன போற?
உசாருன்னா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு.
போறேன்.
உசாருனா உசாரி ஓரச்சார உசாரி. இந்தா ஏ இந்தா ம் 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 ம்.
ஏ இன்னைக்குதான் அந்த பிள்ளை வாய்ப்பு கொடுத்துருக்குது.
அத்தையும் மண்டையை கழிச்சு விட்டாளே.
எதையா கழிச்சு விட்டுருச்சு?
உள்ள ஒரு கத்தி வச்சிருக்கேன், வேணுமா?
ஏ கத்தி முனையா இருக்கா?
வாங்க மேடம்.
சொல்லுங்க சார்.
நான் பப்புன் டான்ஸு இனிப்பு மாதிரி தான்.
தொட்டு நச்சிக்கணுமா?
என்னை எவ்வளோ நேரம் நிற்க சொன்னாங்களே தான் நான் நிற்கிறேன்.
இல்லைன்னா போயிருப்பீங்களா வீட்டுக்கு?
இந்த போயிட்டாங்க நாரதர் ராஜபாட்டும் போயிட்டாங்க,
ஓ, நீங்கள் வரையில போனப்ப என்ன பண்ணுவோம்?
போய் படுக்க போயிட்டாங்க.
ஏதாவது சொல்ல ஒரு பல்ல உடச்சே அப்புறம்.
ஏற்கனவே உடஞ்சுதான் ஒட்டியிருக்கேன்.
ஆ சும்
நீ கடுப்பா குட்டினே எப்படி வருவாங்க?
அண்ணே அண்ணே போந்தா கோழி மண்டை.
ஏதாச்சும் செஞ்சு தொலைடா, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேடா.
அதுதான் என்ன செய்யறது?
வந்ததுல இருந்து மூணு தாவிக்கிட்டே இருக்குது.
என் மாமா மருதமணி மாமா வந்து தான் நல்லா செஞ்சிருப்பாரு.
கச்ச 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 கச்சன்னு ஏதாச்சும் பண்ணணும்டா.
அவர் படுக்க போடுவார்.
நீ ஏதாச்சும் பேச விடுமா என்ன?
மருதமணி மருதமணியாக இருந்தாலும் சரி, அண்ணன் மயிர் மணியாக இருந்தாலும் சரி,
தங்கச்சின்னா வேஸ்ட்டு.
ஆ
MKR வாய்ப்பு கொடுத்தா தான் நடிக்க முடியும்.
கைய போட்டு பெணையாத.
நான் வாய்ப்பு கொடுத்தா நீ பிணைய முடியும்.
ஏ ரொம்ப பேசாரி அரைஞ்சு விடுவேன்.
அட அட என்ன எனக்கு நீ நடத்த போட்டே?
அப்போ என்ன என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வரேண்ணா? வா அனுசரிச்சு போ. நூறு நம்பர் சேர்த்து கொடுத்தா அதான்.
எப்போ கொடுப்ப? டீ கூட தர்றல, ஒரு டீ கூட தர மாட்டேங்கிறேன் எனக்கு.
வாமா, நீ பார்த்தவன் பூரா அப்படித்தான் இருப்பேன் போல.
நீ சரி கோவப்படாத, ஆம்பளை பேர் ரோஸ் வருது உனக்கு அப்ப அப்ப.
நான் சும்மா தடவுவேன்.
ஐயா
அதை கேட்டு போதுப்பா. யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கு தெரியாதா? நான் எதுவுமே பேசுறதில்ல. பத்து பேர் நல்லா இருக்கிறதுனால பேசிட்டு போதுங்க பாவம்.
சொல்லுங்க மாமா. யாரு மாமா?
அது இதுகள்லாம் இறுக்கி பிடிச்சி பழைய MKR இருந்தால் தாக்கு பிடிக்காதுங்க.
யார் அப்பு? பழைய வண்டியா தான் நீ தாக்க பிடிக்க மாட்டேன்.
என்கிட்ட பேசுறதுக்குன்னா எவ்வளோ பிறக்கலைன்னு சொல்லுவேன் ஒரே வார்த்தை.
என்ன உன் பிரச்சனை? உன் பிரச்சனை என்னப்பா? என்ன உன் பிரச்சனை?
ஏவா என்னை பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
தூக்கு பாவாடை தூக்கு.
ஒரே விஷயம், யாருமே பெரிய ஆள் இல்லை. இந்த பிள்ளையெல்லாம் வருதுன்னா எனக்கு ரொம்ப பெருமை. என்னென்னா, ஆம்பளையே இந்த நாடகத்தில் பத்து இடத்துல இருட்டுக்குள்ளே நின்று வந்து நாடகம் ஆடிட்டு போயிடலாம். ஒரு பொம்பளை பிள்ளை ஒத்தையில் வந்து இந்த நாடக கலையில் உள்ள கலைஞர்களையும் வளர்த்துட்டு குடும்பத்தை காப்பாற்றுறவார். இதாம்மா பெரியார்.
ரொம்ப நன்றி.
நல்லா பேச்சுவாக்கில் தள்ளி நிற்கிறீங்க வா.
ஆனா எது எது நடந்தாலும் ஓ வேலை நடக்கணும்.
பேச்சு வாக்குற
ஆயிரம் தான் இருந்தாலும் சனி ஞாயிறு லீவு தானே பள்ளிக்கூடம்.
சனி ஞாயிறு லீவு தானே,
ஆமாங்க ஆமாங்க.
வாங்க மேடம், நான் அவளை நெருங்கி வரும்போது உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
சொல்லுங்க சார். என்ன எரிச்சலா இருக்கியா?
அதுக்குதான் அந்த கிரும்பு தடை பண்ணும்.
ஏய் மச்சான், ஏய் என்ன பண்ண போற?
கடையூரியல
என்ன பண்ண தெரியாம தானே தடவிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சொல்லி கொடுங்க மூத்தவங்க. இந்தா கிளம்பிட்டால இந்த பூண்டு அழுகுனாலும் போக மாட்டேன்.
பூண்டை விற்காம மாட்டேன் அந்த கூடத்துக்கு.
நீ தம்பி அன்னை கல்யாணத்துக்கு நீ தான் மாலை கட்டணும்.
ஆ
எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேனே. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முத கொண்டு நான் அலங்காரம் பண்ணிடுறேன்.
ஏன் பஸ் நைட்டில் உள்ளே ஏறுவேன், நான் வெளியே போயிட்டு வரேன். எல்லா வேலையும் அவனே முடிக்கிறேன். நான்
இது எப்படி
ஆமா, அவரும் செய்ய மாட்டாரு, எங்களையும் செய்ய விட மாட்டாரு. ஆமா, ஆ
ஏண்டா அங்கே ஃபைனல் மியூசிக் ட்ரை பண்ணுறாங்க.
இன்னும் நேர நாள் இருக்குல்ல?
உன்னை தொட்டா என் நிலைமை என்னன்னு மியூசிக் போட்டு காமிக்கிறேன்.
அப்படி இல்லைங்க, கல்யாணத்துக்கு வாசிக்க வராங்களா அவங்க.
ஏன்னா இந்த வளையல் போடுறதெல்லாம் சாப்பிட்டா போடுங்கம்மா. நான் தலை பிங்கியா மாதிரி கிழிச்சு விட்டுருச்சு நெத்திய.
இங்க
நான் வாங்குற காசு மயிருக்கு இதெல்லாம் தேவை.
அப்பதானே ஞாபகம் வரும் அதை பார்க்குறது.
மயிர் ஞாபகம் வரும். இங்கே வா, ரத்த காவெல்லாம் வாங்குதுடா அந்த சம்பல். டே யூடியூப்பு நொக்காமுண்ட போகிறாங்கிட்டு
அழுகிறாரு பாரு உன்னைய பார்த்து.
அவன் நாடகம் பேசி மயிரை பிடுங்குற மாதிரி இருக்கும். நீ நாடகம் பேசின வாடா, உன் செப்பை இறக்குறேன்.
நூத்தி மணி.
கோபப்படாத, தொழில பொறுமை தானே முக்கியம்.
எரியுதுமா? ஏமா நீ வேற வலையில போட்டு கிழிச்சு விட்ட.
எரியுதா? தடவும் உள்ள போய்.
உன் பேர் என்ன?
என் பேரா சுனிதா.
ஐயா ஐயா கையை எடுத்துட்டாரு.
இன்னைக்கு தான் சில்லறை மாத்தினேன்.
ஏன் இருக்குல்ல?
அந்த பேங்கில் வச்சது திருப்பவே இல்லை.
ஏங்க இருக்கா இல்லையா சில்லற?
இருக்கு. உங்கள் பேர் என்ன?
நான் வேணா எடுத்து பார்க்கப்பா.
பேரை சொல்லு, என்ன பேர்?
சத்யபிரியா.
என் பேர் MKR மணி.
ஆஹா,
அண்ணே
அண்ணே லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மியூசிக் லவ் மீ.
ஆ, ஆளுக்கு ஒரு தகடை பண்ணி வை.
எதுக்கு எடுத்தாலும் கேட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆ,
ஒண்ணு ஒண்ணு பண்ணுவியா?
நாடகம் கொடுத்ததுக்கு எந்த வேலை பார்க்க சொல்றேன்? டிபுன் டிபுன்னு அவனுக்கு தெரியல.
இதுதான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது. இவங்களை கூட்டியாந்து காரில் ஏசியை போட்டு கூட்டியாந்து என்ன கேட்குறான் பாரு உன்னைய.
அண்ணே நீங்க நீங்க லவ் பண்ணுங்கண்ணே, நீங்க லவ் பண்ணுங்க.
நீ வேடிக்கை வர்ற அண்ணன் அண்ணன் பாரு, எனக்கு அண்ணன் வேணும் பண்ணு பண்ணுன்றான் ஆளு.
நீ அண்ணன் வேணும் இல்லை, உங்க அண்ணன் டாட்டாச்சி. எப்படி தெரியுமா காதல்?
எப்படி
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
பிரியமான கூடலையோ சொல்லமா சொல்லமா
முக்குலையும் வெள்ள கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ள கல்லையும் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
ஆசாரி துவரங்குறிச்சி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லமா சொல்லமா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லமா சொல்லமா. பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில,
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா.
நாளா பேசலையே என்னையா என்னையா.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மறுமீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. உங்க காதலை எடுத்து சொல்லு.
காதலையும் கடுப்பா கேக்குறிய, எரியுதுண்ணா.
ஏ தொழிலுக்காக என்னமோ உன்னை கட்டி வாழ்கிற மாதிரி சொல்லுமா காதல். அஞ்சரை ஆச்சுன்னா உன் புருஷன் கூட போயிடும், நான் மைத்த பிடிக்கும் தெரியும்.
அப்புறம் உங்க கூட வர முடியுமா நானு? அவர் பார்த்தா தினசரி எங்கே போறது? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
மக்களை ஏமாத்துறான் அவ்வளோ.
நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, நான் நெடுநாளா விரும்புறேனே மனசுக்குள்ள.
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நெஞ்சு கொழுய உசுப்புதையா, நீ இல்லாத வாழ்க்கையினே இல்லையே என்று நினைக்கிறேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நீ கொடுத்த ஒத்தருவாய பத்திரமான வச்சுக்கிட்டேன்,
தந்தன தான தானான தன தந்தன தான தானான
நீ இல்லாத வாழ்க்கையினே இல்லையே என முடிவு செஞ்சேன்.
தந்தன தான தானான தன தந்தன தான தானான.
நீ கொடுத்த ஒத்தருவாய பத்திரமான வச்சுக்கிட்டேன், நீ இல்லாத வாழ்க்கையினே இல்லையே என முடிவு செஞ்சேன். ஆசை உள்ள மாமா ஒரு சேர்ந்து வாழலாமா, ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசை உள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா, ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. கருத்த மச்சான்
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான்.
மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிற கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கொடியும் குபீருச்சு,
தந்தன தான தானான தந்தன தான தானான
அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு.
தந்தன தான தானான தனந்தன தான தானான
வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கொடியும் குபீருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. ஆசை உள்ள மானே ஒரு வார்த்தை பேசுறானே, ஆதரவ உனக்கு ஒரு வார்த்தை சொல்லுவேனே. உன் மடிக்கு சாய இந்த ஒருத்திக்கு தாசை, உன்னை விட்ட எனக்கு இங்க யார் இருக்கா பேச, உன்னை விட்ட எனக்கு இங்க யார் இருக்கா பேச. கருத்த மச்சான் தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே.
தானானே.